அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு பிறகு காளியம்மாள் தற்போது எடுத்திருக்கக்கூடிய அதிரடி முடிவு, இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியுடைய இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தில் காளியம்மாள் பேசியே ஆகணும் அப்படின்னு இருந்த ஒரு நிலையில நிறைய காரணங்கள்னால காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல கலந்து கொள்ள முடியாம போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டிருந்தாங்க. இதனை அடுத்து அவங்களும் தானாகவே பார்த்தீங்கன்னா இருந்த தலைவர்களுக்காகவும் மறைந்த வீரர்களுக்காகவும் அவங்களுடைய ஒரு சின்ன கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு கண்ணீர் அஞ்சலியும் செலுத்தியிருந்தாங்க. இந்த ஒரு புகைப்படம் பார்த்தீங்கன்னா இணையத்துல ரொம்ப வைரலாக மாறி சீமானுக்கு எதிராக காளியம்மாள் திரும்புறாங்களா அப்படின்ற ஒரு சர்ச்சையும் உண்டு பண்ணியிருந்துச்சு. இதற்கு காளியம்மாள் என்ன பதில் கொடுக்க போறாங்க, என்ன விளக்கம் கொடுக்க போறாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருமே எதிர்பார்த்த வேலையில தான் காளியம்மாள் தற்போது ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. தலைவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துறது கூட சீமானுக்கு எதிராக மாறிடும் அப்படின்னு காளியம்மாள் கொஞ்சம் கூட நினைக்காத நிலையில இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வந்த காரணத்தினால இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆகணும் அப்படின்னு காளியம்மாளும் காளியம்மாள் கூட இருக்கக்கூடிய ஒரு சில தமிழ் தேசியவாதிகளும் பார்த்தீங்கன்னா காளியம்மாளுக்கு ஒரு அறிவுரையை கொடுத்து இந்த ஒரு விஷயத்துல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா ஒன்று கட்சியில இணைய போறேன் அப்படின்ற ஒரு அறிக்கையோ அல்லது இனிமே நான் நாம் தமிழர் கட்சியில இணையவே மாட்டேன் அப்படின்ற ஒரு அறிக்கையோ ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நீங்க கொடுத்தா மட்டும்தான் இனி வரும் காலங்களில் மக்கள் உங்க மேல வெறுப்பை கக்காம இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவுரையாக கொடுத்திருக்காங்க. இதன் பேர்ல தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா அடுத்தடுத்து இரண்டு மூன்று பெரிய பெரிய சேனல்களுக்கு பேட்டி கொடுக்க போறாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம இந்த இன்டர்வியூஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா காளியம்மாளுக்கு அதிகமான கேட்கக்கூடிய கேள்விகளாக சீமான் பத்தி இருக்கக்கூடாது, அடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் அவங்க கேட்கணும் அப்படின்னு முன்னாடியே பாத்தீங்கன்னா ப்ரிப்பேரும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இரண்டு நேர்காணல்கள்ல சீமானை குறித்து அதிகமான கேள்வி எழுப்பிய காரணத்தினாலையும் சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் ஏதோ பரம்பரை பிரச்சனை இருக்கு அப்படின்னு நெறியாளர் கேட்ட கேள்விகள்னால கடுப்பான காளியம்மாள் பாத்தீங்கன்னா அந்த நேர்காணலை அப்படியே கேன்சல் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்தாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த இன்டர்வியூஸ் மாறிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால காளியம்மாள் இந்த முடிவை முன்னாடி எடுத்தது மட்டும் இல்லாம அவங்க என்ன பேச போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகியதின் உண்மை காரணத்தையும் அடுத்தபடியாக நான் வேறு கட்சியில இணைய வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெளிவுபடுத்த விரும்புறேன். மக்களுக்கு என் மேல இருக்கக்கூடிய அன்பும் பாசமும் நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது அது ஒரு துளி கூட வீணாயிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த முடிவை நான் எடுக்க போறேன் அப்படின்னு காளியம்மாள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சுற்று வட்டார மக்களிடம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழ் கட்சியுடைய முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இடத்துலையும் காளியம்மாள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் என் மேல ரொம்ப நாள் கோபமாக இருக்க வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னும், நான் அடுத்து கொடுக்க போற ஒரு முடிவுல அண்ணன் சீமான் அவர்கள் உண்மையிலேயே மனமுருகி என்னை ஏத்துப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் தற்போது ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுமே காத்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.